என் அன்பு குழந்தைகி உன்னுடைய பாரத்தை உன் அன்னை நான் பார்த்து கொள்கிறேன் நீ கலங்காமல் தைரியமாக இரு வாழ்க்கையில் துணிந்து போராடு எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வாழ்க்கையில் ஒதுக்க நினைக்காதே கடும் சொற்களால் யாரையும் பேசாதே உனது பாரத்தை என் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக செலுத்து உன் பாரத்தை நான் பார்த்து கொள்கிறேன் நீ படும் வேதனையிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன் உனக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள் கடன் தொல்லைகள் இவற்றிலிருந்து உன்னை நான் விடுவிக்க போகின்றேன் இதுவரை நீ நெறமுகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும் கட்டாயம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையானது ஆனால் அதிலிருந்து விடுவித்து விட்டேன் மகிழ்ச்சியாக இது வாழ்க்கையில் ஏற்றம் பெற போகிறாய் அனைத்திலும் வெற்றி பெற போகிறாய் நான் என்னோடு இருக்கும்போது எதற்காகவும் வீணாக அழாதே அழுத்தது போதும் யாரெல்லாம் உன்னை தோற்றினார்களோ அவர்களெல்லாம் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ உயர போகிறாய் நல்லதையே பேசு நல்லதையே நினை உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன் உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தார்களோ அது அனைத்தும் என்னை சேரும் துணிதனில் தைரியத்தோடு போராடு நீ நீயாக மட்டுமே இரு என் குழந்தையை தங்கம் விலை அதிகம்தான் தகரம் மலிவுதான் ஆனால் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியாது ஆனால் தகரம் மட்டுமும் இல்லை தங்கம் உயர்ந்ததும் இல்லை கங்கை நீர் புனிதம்தான் ஆனால் கிணச்சி நீர் வினைஞ்சு அர்த்தமில்லை தாகத்தில் தவிப்பவர்களுக்கு கங்கையாக இருந்தால் என்ன கிணறாக இருந்தால் என்ன காகம் மயில் போல் அழகில்லை ஆனால் வடையல் என்னவோ தானே நாய்க்கு சிங்கம் போல் வீரமில்லை ஆனால் நன்றி என்னவோ நாய்க்குத்தான் குழந்தையே எனவே எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நீயாக மட்டுமே ஒரு கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே எப்போதும் கடந்து வந்த காலங்களை மறந்துவிடு கடந்த காலத்தை நினைத்துக் கொண்டிருந்தால் வரும் எனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடன் தான் இருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையின் மீது நம்பிக்கை நம்பிக்கைகள் தேவைக்காக நீ என்னை தேடாமல் தேவையே நான் தான் என்று நீ என்னை தேடினால் உன்னுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் உன்னை படைத்த எனக்கு நன்றாக தெரியும் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னே பாதுகாப்பேன் நீ விழுந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நானே அறிந்திருக்கிறேன் இருந்தும் நான் அமைதியாக இருப்பது உனக்கு அது நன்மையை விளைவிக்கும் என்பதற்காகத்தான் என் தங்கமே எதை நினைத்தும் நீ வருந்தாதே இப்பொழுதும் உனக்கு துணையாக உன் நன்மை நானே இருக்கின்றேன் நீ கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய் உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நானே நிறைவேற்றி தரப்போகிறேன் தங்கமே இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் தங்கமே நீ மகிழ்ச்சியின் பாதையில் சந்தோஷமாக துன்றி விதிக்கப் போகிறாய் உன் பொற்காலங்களாக வசந்தம் நிறைந்ததாக மாறப்போகிறது நீ சற்றும் யோசிக்காமல் நீ பேசுவதற்கு வந்தாய் அல்லவா இனி நீ நினைத்ததனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீப்பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் என் தங்கமை நான் எப்போது என்னுடைய கரம் கொண்டு என்னை ஏற்றுக்கொண்டேனோ மறுபணமே எனக்கு பிடித்த விஷயங்கள் நீ விரும்பிய வாழ்க்கை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் வழங்குவேன் இது என்னுடைய கடமை இவைகளை நீ பெறுவதற்கு கால தாமதமாகலாம் ஆனால் நீ எதற்காகவும் காத்திருக்க வேண்டும் பொறுமையாக இருக்க வேண்டும் அவசரப்படக்கூடாது நீ ஒரு செயலை செய்ய நினைத்து அது நிறைவேறாமல் போகும்போது நீ என் மீது கோபித்துக் கொள்வாய் மிகுந்த கடன் தொல்லையோ பிரச்சனையோ நீ விரும்பியது கிடைக்காமல் இருக்கும்போது வேண்டுவாய் பிரார்த்தனைக்கு நான் செவி கொடுக்கவில்லை என்று சோர்ந்தும் போயிடுவாய் உண்மையில் அவ்வாறு நடக்க நானே அனுமதித்தேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே உனது நன்மைக்காக சில விஷயங்களை செய்யும்போது அது நிகழ்காலத்தில் எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும் ஆனால் எதிர்காலத்தில் அது பல மடங்கு பலன் தரும் அப்போது அம்மா நீ காத்தாய் என்று நீ சொல்லிக்கொண்டுவாய் நாம் தாமதப்படுத்துகின்ற விஷயத்திற்கான காரணத்தை ஆராயவும் விவாதிக்கவும் வேண்டாம் ஒழுக்கமாகவும் அடக்கமாகவும் பணியுடன் நடந்து கொண்டு என்னுடைய கட்டுளைக்கு கீழ்படுவதே கடமையாகவும் தர்மமாகவும் இருந்து உறுதியுடன் செயல்படு நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு பொருள் இருக்கும் வார்த்தைகளை நான் பேசுவதே என் அன்பு குழந்தை இதுவரை நான் உன்னை எனது பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன் நீ விரும்பியபடி உனக்கான வாழ்க்கையை கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன் அதை நீ உதத்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள் நீ எப்பொழுது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது எனது தரிசனமும் பரிபூர்ண ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும் உன்னை பற்றி யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும் எதை வேண்டுமானாலும் செய்ய முயற்சிக்கட்டும் எதை பற்றியும் நீ கவலைப்படாதே நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய் என் தங்கமே எதைப்பற்றியும் கவலைப்படாதே தன்னிச்சையாக இரு உனக்கு நான் துணையாக பக்க பலமாக இருக்கிறேன் நான் இங்கு இருக்கும்போது நீ யாரையும் சென்று உனது விருப்பத்தை கூற முயற்சிக்காதே முதலில் என் மீது நீ நம்பிக்கவை உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையை வைக்கும் நம்பிக்கையாகும் இனி வரும் தருணங்களில் நீயாகத்தான் இருப்பாய் உண்மால் எதுவும் முடியும் என்று நம்பிக்கையோடு இரு நிச்சயமாக அது முடியும் அதற்கு காரணம் நீ அல்ல உன்னும் இருக்கும் நான் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக உன் அம்மா நான் என்னுடன் இருக்கும் பொழுது இது நீ எதற்கும் கலங்காதே இந்த நாள் நிச்சயம் உனக்கு நல்ல நாளாகத்தான் அமையும் என் தங்கமே உன் அன்னை எப்பொழுதுமே உனக்கு துணையாகத்தான் இருப்பேன் என் செல்ல குழந்தைனே குழந்தையை சேமித்து வைத்த பணம் மட்டும் தான் பயனளிக்கும் ஆனால் சேர்த்து வைத்த புண்ணியமோ பல ஜென்மங்களுக்கு உன்னை காக்கும் குழந்தையே நான் கூறுவது உனக்கு புரிகிறதா என் தங்கமேதும் கலங்காதே பணத்தை சேமித்து வைத்து செலவழித்துக் கொள்ளலாம் ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சேமித்து வைத்துவிட்டு பிறகு வாழ முடியாதல்லவா வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் வாழும் வரை உன்னால் நாள் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கும் செய் என் தங்கமே நல்ல மனிதர்களும் நண்பர்களும் இதுவும் கடந்து கடந்து போகும் போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் தீய மனிதர்களும் என்று மனதில் நினைத்துக்கொள் இதை நீ மனதில் வைத்துக் கொண்டால் மன அமைதியை நீ இழக்க மாட்டாய் குழந்தையை வெற்றி திரும்பும்போதுமெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்று நினை குழந்தையை எதை வினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே சிலர் உன் பின்னால் என்னைப் பற்றி கேளியாக பேசுவதை நினைத்து வருந்துகிறாரியா என்று நன்றாக புரிந்து கொள் அவர்கள் ஏனெனோ விமர்சனம் செய்கிறார்கள் தெரியுமா எவ்வளவு முயற்சி செய்து உன்னுடைய தரத்திற்கு அவர்களால் வர முடியாததால்தான் உன்னோட வார்த்தைகளை துன்புறுத்த நினைக்கிறார்கள் என் மகளே அப்படிப்பட்டவர்களை கண்டும் காணாமல் சென்றுவிடு

உங்களுடைய வாழ்க்கையிலே சகல சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய் உன் உனக்கு துணையாக எப்பொழுதும் இருப்பேன் அம்மன் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் ஓம் சக்தி ஓம் ராதபாய சக்தி